குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. ஏன் அறுபது வருடங்களாக பிரித்தாங்க தமிழ் வருடங்களை அப்படின்னு கேட்டால் அதற்கு ஒரு வேலிடான ரீசன் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த ஜாதக அமைப்பு இருக்கு இல்லையா, உங்களுக்கு நவகிரகங்கள் ஏதோ ஒரு பக்கம் உட்காந்துருப்பாங்க, இந்த தசாபுத்தி அந்தரங்கள் போயிருக்கும், இந்த லக்ன புள்ளி எல்லாமே யோகி அவயோகி மற்ற எல்லா விஷயங்களுமே ஒன்றாகி இருக்கக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜாதகம். அதே ஜாதகம் போல மீண்டும் ஒரு முறை அந்த கிரகநிலை வருவதற்கு கலை விகலை வரைக்கும் பின் பாயிண்டா மீண்டும் அதே போல அதே கிரகநிலை வருவதற்கு அறுபது வருடங்கள் ஆகுது. இதை முன்னாடியே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு தமிழ் வருடங்கள் அறுபதாக பிரித்து வச்சுருக்காங்க. பிரித்தது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்கும், அந்த கிரக சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தமிழ் வருடத்திற்கும் தனித்தனி பெயர் மற்றும் அந்த வருடத்திற்குண்டான கவியும் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு வருடத்திற்குண்டான வெண்பா அப்படிங்கிறது வந்து நிறையா இருக்குது. அதில் ஒரு ஒரு நபர் பிறந்தால் எப்படி, அந்த வருஷத்துடைய சுபாவம் எப்படி இருக்கும், அந்த வருஷத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தனித்தனியாக இருக்குது. அதில் வந்து அந்த வருஷ பலன் அப்படிங்கிறது ஒரு நாலு லைனில் ஒரு பாட்டு எழுதி வச்சுருக்காங்க. அந்த வருடத்திற்கு பக்காவாக ஒரு பேர் சூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா, இந்த வருஷத்தில் என்னென்னவெல்லாம் நடக்க போகுதோ அதை எல்லாத்தையும் சுருக்கி ஒரு சின்ன வரியில் அடக்கிற மாதிரி ஒரு பெயர் அதுக்கு. அவ்வளோ அற்புதமாக தமிழ் மொழியில் தான் இவ்வளோ அருமை இருக்கும். அதாவது பெரிய விஷயத்தை ஒரே வார்த்தையில் சொல்ல முடியும், ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டிய விஷயத்த ஒரு நாள் ஃபுல்லாகவும் பேச முடியும். தமிழ் மொழியில் அவ்வளவு ஒரு அற்புதம் இருக்குது. ஸோ அப்படி வருடம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரே ஒரு வரியில் முடிச்சிடுறாங்க. அந்த வரி தான், அந்த வார்த்தை தான் அந்த வருடத்திற்குண்டான பெயருன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போது நம்ம குரோதி வருடம் அப்படிங்கிற வருடத்தில் இருக்கோம். குரோதி வருடம் அறுபது வருடங்களில் இதுவும் ஒரு வருடம் குரோதி வருடத்தில் இருக்கும். இந்த குரோதி வருடத்திற்குண்டான பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, குரோதி அப்படின்னு சொல்லும்போதே முதல்ல அதை நோட் பண்ணுங்க. குரோதி அப்படிங்கும்போதே ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தையாக தெரியலையே. மங்களம் அப்படிங்கிறதுக்கும் சோப சோபகிருது சுபகிருது அப்படிங்கிறதுக்கும் குரோதி அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சுபகிருது பார்த்துட்டோம், சோபகிருது பார்த்தோம். இப்போ வந்து குரோதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நெகட்டிவான விஷயமா தோணுது இல்லையா? ஸோ அதே போல தான் அந்த குரோதி வருடத்திற்குண்டான பலனும் இருக்கும். அந்த பாடல் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது முதல்ல பார்த்துருவோம். கோர குரோதியனில் கொள்ளிமிகு கள்ளர்களால் பாரிச்சனங்கள் பயமடைவர், கார்மிக்க அற்பமழை பெய்யும் மகங்குறையுமே சொற்ப விளை உண்டென்ன சொல் அப்படிங்கிறது அந்த பாடலினுடைய வரிகள். இது என்ன மீனிங் அப்படின்னா, கோரமான குரோதி வருஷமே அப்படின்னு அந்த பாட்டே ஆரம்பிக்குது. கோர குரோதிதனில் அப்படிங்கிறத ஆரம்பிக்குது. கோரமான குரோதி வருடத்தில் திருடர்களுடைய தீவிரவாதிகளினுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அதனால மக்கள் பயப்படுவாங்க. திருட்டு, கொலை, களவு இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அங்கங்கே கலகங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உலக மக்கள் அனைவரும் பயப்படுவாங்க. ஊரில் பயம் மிகுதியாகும். மழை தேவையான நேரத்தில் ரொம்ப குறைவாக பெய்யும், தேவையில்லாத நேரத்தில் ரொம்ப அதிகமாக பெய்யும். பயிர்கள் அழிந்து போகும். மழையினுடைய அந்த மாற்றத்தினால் பயிர்கள் அழிந்து போகும். எங்கும் காய்கறிகளுக்கு பற்றாக்குறை ஏற்படும். அற்பமான விளைச்சல் தான் விளையும் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு அந்த பாட்டு சொல்லுது. ஸோ அதன் மூலமாக என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிறையா திருட்டு பயம் அதிகரிக்கும். இப்போல்லாம் அந்த ஸ்கேம் பண்ணுறாங்க இல்லையா, ஏடிஎம் கார்டில் அக்கௌண்ட்டில் ஸ்கேம் பண்ணுறது, அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நடக்கும். டெக்னாலஜிக்கலாக நிறையா பாதிப்பை பார்க்க போகிறோம். எப்படி இந்த ஈமுல ஒரு பிரச்சனை வந்தது இல்லையா, அந்த மாதிரி பிட்காயினில் கூட வரலாம் மேபி. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அது அப்படி தான் சொல்லுது, சரிங்களா. திருட்டு பயம் அதிகமாகும், அதனால் மக்கள் பயந்துக்குவாங்க, இதில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. விளைச்சல் கம்மியாயிரும், அதனால சாப்பாட்டுக்கு பற்றாக்குறை வரும். அப்போ பொருளாக உணவுப் பொருட்களினுடைய விலை உயரும் போது மற்ற எல்லா அத்தியாவ அத்தியாவசிய பொருட்களினுடைய விலையும் உயரப்போகுது அப்படிங்கிறது மறைமுகமாக சொல்லிக்கிறாங்க. அதான் குரோத குரோதிதன் சாரி கோர குரோதிதனில் அப்படிங்கிறது அந்த பாட்டினுடைய முதல் வரி. இதுலேயே எல்லாமே சகலமும் அடங்கி போச்சு, இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. ஸோ இது வந்து பொதுவான பலன் தான். ஆனால் துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த வருடம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எப்படி சார் பார்க்கறது அப்படின்னா, இந்த குரோதி வருடத்தில் வருட கிரகங்களான சனி, குரு, ராகு, கேதுவினுடைய அமர்வு உங்களுடைய துளாராசி துலாலக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். பாருங்க, இந்த வருட துவக்கத்திலேயே சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறுக்கு அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த வருடம் முழுக்க உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் இருக்க போறார் குரு. அஷ்டம குருவாக இருக்க போறார் துலா ராசிக்கு. இது ஒரு பாசிட்டிவான. மற்ற ராசி லக்னங்களுக்கு குரு அஷ்டமத்தில் மறையிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கெடுதல் தான். ஆனால் துலா ராசி துலா லக்னத்திற்கு குரு அஷ்டமத்தில் மறையிறது நல்ல விஷயம்னு சொல்லுவேன் நான். அஷ்டம குருவுனா பிரச்சனை இல்லை துலாத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன் நான். ஏன்னா அவர் என்னதான் சுப கிரகமாக இருந்தாலும் துலா ராசி துலா லக்னத்துக்கு மூணு ஆறு கூடிய பாபி அவர், பாவகிரகம். இந்த லக்னத்துக்கு பாவி அவர். அவர் மறையிறதுனால தப்பில்லை அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாவதா சனீஸ்வர பகவான் இந்த வருட இறுதியில், அதாவது பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போதான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனி அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால பிரச்சனையானா கண்டிப்பாக கிடையாது. ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால தான் பிரச்சனைனா கண்டிப்பாக கிடையாது. சனியோட பாதிப்பு இல்லை இந்த வருஷம்.
ராகு கேது, ராகு கேதுக்கு பெயர்ச்சிகளே கிடையாது. ராகு இந்த வருஷ துவக்கத்தில் ஆறாம் இடத்துல இருக்கார், வருஷம் முடிவுலையும் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்போ ராகு கேதுக்களும் இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிறது நல்ல அமைப்பு தான். இன்னும் குரு எட்டில் போகிறது மட்டும் அவர் இயற்கை சுபராக இருந்து எட்டில் போகிறதுனால சில சங்கடங்களும் வரும். அது என்னங்கிறத பார்த்துருவோம். சரியா? ஆனால் பெரிய பாதிப்புகள் துலாத்துக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். முதல்ல குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் இந்த வருடத்தினுடைய துவக்கத்தில். அப்போ குரு எட்டாம் இடத்துக்கு போகிறது நல்ல விஷயமா? ஆறாம் அதிபதி எட்டுக்கு போகிறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் அவரே பாதிப்பு தரக்கூடிய கிரகம். அவர் போய் எட்டில் போய் உட்கார்றது நல்ல விஷயமானா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். திடீர் அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய ஒரு பொசிஷனில் தான் போய் குரு பகவான் உட்காரு. ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆயுள் தீர்க்கம் ஆகக்கூடிய ஒரு சூழலை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். எல்லா விதமான திறமைகளும் உங்களிடம் வெளிப்படும். எட்டாம் இடத்துல இருந்தால் குரு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போது என்னென்னா அடிக்கடி இடமாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு. எல்லா விதமான திறமையும் உங்களுடைய வாயிலேயே வெளிப்படக்கூடிய அமைப்பு, நல்ல வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். அதே போல் நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் வழி, மனைவியின் வழி, இந்த மாதிரி நண்பர்கள், வாழ்க்கை துணை, மனைவி இவர்கள் மூலமாக, வெளிநபர்கள் மூலமாக திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் பணவரமும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. கண்டிப்பாக சீட்டு சிப்பண்டெல்லாம் நடத்தக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய காசை வெளியில் கொடுக்கும்போது அது அவங்ககிட்டயே தங்கிடுது, மறுபடியும் ரிட்டர்ன் வராது. இந்த வருஷம் அவங்ககிட்ட திரும்பி வசூல் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிறது சொல்லுது. மனைவி வழி உறவினர்கள் மூலமாக நல்லதொரு பொருளாதார முன்னேற்றமும் தனவரமும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இந்த எட்டாம் இடத்துல குரு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல என்னதான் நன்மைகளை செஞ்சாலும் இந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் தீமையை செஞ்சிருது. எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தவறான பழக்க வழக்கங்களுக்கு உங்களை ஆட்கொள்ள வச்சிருது. அதனால உடலில் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய விடாமுயற்சி இருக்கு இல்லையா, அதை அப்படியே டவுன் பண்ணிடும். சகோதர வழி உறவுகள்கிட்ட கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை பார்க்க வேண்டியது இருக்கும். மாமனார் அப்படிங்கிற உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை பார்க்க வேண்டியது இருக்கும். பெரிய பெரிய பிரச்சனைகள் பூகம்பமாக கிளம்பி ஒன்றும் இல்லாமல் தவிடு ஓடி ஆகிறதையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதெல்லாமே எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தூக்கம் அப்படிங்கிறது சற்று நல்லபடியாகவே வரக்கூடிய ஒரு சூழல் சொல்லுது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான பயணங்களை மேற்கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுது அப்படிங்கிறத சொல்லுது. கண்டிப்பாக இங்கேயும் பன்னெண்டாம் இடத்துக்கூடிய குரு தொடர்பு வரும்போது போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணி திருமணம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது சற்று தாமதமாவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் இழுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தையும் சொல்கிறது. அதே போல் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானம் உண்டாக, குடும்பத்தில் என்ன குழப்பங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அது தீர்க்க முடியும். நான்காம் இடத்தை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம், மனதைரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நல்ல படிப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். என்ன யோசிக்கிறோமோ அதை அப்படியே வெளிப்படுத்தி அதை செயல்பாடாக செய்தும் காட்டிடுவோம். நல்ல ஞாபக சக்தி உண்டாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. இந்த சனி பகவான் போய் ஐந்தாம் பாவத்தில் உட்கார்றார். இந்த வருடம் முழுக்க சனி ஐந்தாம் பாவத்தில் தான் இருக்குது. நல்ல விஷயமான சனி ஐந்தாம் பாவத்தில் இருந்தாலும் ஆயுள் பலத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய மருத்துவ செலவுகளுக்கு பின்பு குழந்தை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உங்களுடைய மனதின் உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்கு தாமதம், தயக்கம் காட்டக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. மனசுக்குள்ள எப்பவுமே ஒரு மந்தத்தன்மை, ஒரு குழப்பமான மனநிலைமையே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எவ்வளோ காசு வந்தாலும் பத்த மாட்டேது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பொறுமளவு இருந்துட்டு இருக்கும். ஏன்னா சனியினுடைய பார்வை பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால எவ்வளோ காசு வந்தாலும் பத்தில் வட்டி கட்டுறதுக்கே சரியாக போயிடுது, கையில் தங்க மாட்டேது அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. தீய நபர்களினுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அடுத்ததாக ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பாவ கிரகம் ஆறாம் இடத்துல இருப்பது மிக மிக நன்மை. எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய மிகப்பெரிய வல்லமை உங்களுக்கு உண்டாகும். குலப்பெருமையை காப்பாற்றுவீர்கள். புகழ் கிடைப்பதற்குண்டான எல்லா விதமான முயற்சிகளும் செய்வீர்கள். தாய்மாமன் வழியில ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கும். அவர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் உதவிகள் கிடைக்கும். அதே போல வந்து இந்த காலகட்டம் ஆறாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய சூழல்களில் உங்களை யாருமே ஆட்டி வைக்க முடியாது. நான் சொல்றதை செய்யி, அதுதான் உனக்கு சரி, அப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கட்டளைகளை அவங்களுடைய விருப்பங்களை உங்கள்கிட்ட திணிக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ, எது சரின்னு படுதோ அதை தான் செய்ய போறீங்க. முரட்டுத்தனமாக செயல்படுவீங்க. அந்த முரட்டுத்தனமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். போட்டின்னு வந்துட்டா அவ்வளவு ஸ்பீடாக இருக்க போறீங்க. அந்த ஸ்பீடு உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். கொடுத்த கடனை இழுபறி இல்லாமல் வசூல் பண்ணணும்னு நினைப்பீங்க. அந்த வசூல் பண்ணுறதுக்குண்டான வேலையும் செய்வீங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணியாவது அந்த காசு பணத்தை வசூல் பண்ணிடணும் அப்படிங்கிறத அமைப்பு இருக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் வேலை செய்கிறீங்க செய்யலை அப்படிங்கிறது ரெண்டாவது, இன்னொருத்தரை நீங்கள் எப்படி வா வேலை வாங்குறீங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. நல்லபடியாகவே வேலை வாங்கிடுவீங்க. ஸோ அதுல கெட்டிக்காரத்தனமாக செயல்படக்கூடிய ஒரு சூழல். இந்த கேது பகவான் போய் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துறாரு. ராசிக்கு பன்னெண்டில் கேது உட்காந்தா நல்ல விஷயமா சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஞானம் உண்டு. இப்போ எது எதெல்லாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி நடந்துக்கணும், என்ன ஏது அப்படிங்கிற விஷயத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த கேது பகவான் கற்றுக் கொடுத்துட்டு போவார்.
எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதும் கண்டிப்பாக போதைப் பொருளில் அடிமையாக்க வைக்கும். அதுக்குண்டான சூழலாக உருவாக்கும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். போதைப் பொருட்களை போதை வஸ்துக்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. பொருளாதார பலம், தேவையற்ற செலவுகளை குறைப்பதற்குண்டான முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு சூழ சூழலை நீங்களாகவே உருவாக்கி கொள்வீர்கள். நிறைய ரகசியமான செயல்பாடுகள் உங்களுக்குள்ள இருக்கும். கூட இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன ஏதுங்கிறதெல்லாம் தெரியாது. படுத்தா தூக்கம் வராது. ரா நைட்லி ஏதாவது ஒரு வேலையை செய்வீங்க, பகல்ல ஏதாவது ஒன்று செய்வீங்க, ரெண்டுக்கும் லிங்க் பண்ணிக்கிடுவீங்க. ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை பார்க்கணும், எப்படியாவது செலவில் கம்மி கம்மி பண்ணணும், எப்படியாவது அலைச்சலை கம்மி பண்ணணும்னு ஓடி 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 உழைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. உடலுக்கு ஓய்வு கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் ஓய்வு கொடுக்க மாட்டீங்க. அதனால் உடல் வலு அப்படிங்கிறது சற்று குறைவதற்குள்ள வாய்ப்புகளை சொல்கிறது. குழந்தைகளுக்குமே அப்பப்போ மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. குழந்தைகளை நல்லபடியாகவே பார்த்துக்கணும் அப்படிங்கிறது சொல்லுவோம். நல்ல நண்பர்கள் ஒதுங்கி விடுவார்கள், கெட்ட நபர்கள் கூட சேர்ந்து வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போது புதிதாக யாரையும் சேர்த்திக்கொள்ள வேண்டாம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய நல்ல நண்பர்களை கைவிடவும் வேணாம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறேன். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள அந்த படுக்கை இன்பம் அப்படிங்கிறது குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த இடத்துல அதீத கோவப்படாமல் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை தெரிவிக்க விரும்புகிறேன். இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது. அப்போ நெகட்டிவான விஷயங்களை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு எப்போ கோயிலுக்கு போனீங்க, பெருமாள் கோயிலுக்கு போனாலும் பக்கம் பக்கம் ரெண்டு பெருமாள் கோயிலை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பெருமாளை வழிபாடு விடணும், பண்ணிட்டு வரணும். துளாராசி துலாலக்னம் இந்த வருஷம். இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளுக்கு ரெண்டு நெய் தீபம் போடணும். நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு பெருமாளை மட்டும் பார்த்தா பார்த்தாது, ரெண்டு பெருமாளை பார்க்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டு கோயிலுக்கு போகணும். அது வந்து மூலவராகவே பெருமாள் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பரிவார தெய்வங்களாகவும் இருக்கலாம், தவறு இல்லை. ரெண்டு பெருமாளை வழிபாடு பண்ணணும். ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு நெய் தீபம் போடணும். போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். இது எப்போ பண்ணணும் அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்துக்கும் இந்த வழிபாடை செஞ்சுட்டு வரணும். இதை பண்ணிட்டு வந்தாலே இந்த வருடம் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். மேலும் துளாராசி துளாலக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.